எங்க பத்திட்டு போறீல? காலையில இவ்வளவு ஆடு மாடு கோழியெல்லாம் மொத்தமா வீட்டு முன்ன பத்திட்டு இருக்கல. என்ன சாணி பாட்டு ஏன் அழுதா? இப்பதான் முத்தம் தெளிச்சு கோலம் போட்டு நிமிர்ந்திருக்கேன். அதுக்கு முன்ன எல்லாத்தையும் வீட்டு முன்ன பத்தி கொண்டு விட்டுருக்கீங்க. எங்க போறீல? சந்தைக்கா பத்திட்டு போறீல?
எப்படில நேரத்தே மாடு வைக்கா மாடு வீட்டுல கலந்து போச்சு, பால் எல்லாம் குறைஞ்சு போச்சு. ரெண்டு லிட்டர் ஆகி போட்டு ஆறு லிட்டருக்கு அந்த மாதிரி இப்ப ரெண்டு லிட்டர் தான் கிடக்கு. வீட்டுலயே கிடந்து அந்த இலை தண்ணி இல்லாம புல்லு அறுத்து கொண்டு போட்டு அது கெட்டு கட்டா தூங்கு. எனக்கு அங்க அறுக்க முடியல. அங்க நஞ்ச வயல பாப்பா, அங்க புல்ல இருப்பானா என்ன செய்ய? நஞ்சுக்கு வேற தண்ணி வேற பாய்க்கணும், அது வேற தண்ணி பாயாம கிடக்கு. வாழையும் கொஞ்சம் வாழை கொலை வெட்டணும், அப்படி நிறைய வேலை இருக்கு பத்திக்கா. அதான் காலையிலே தோட்டத்துக்கு போகாம சரி சும்மா தானே போறேன், அந்த ஆடு மாடையில பத்திரி போமேன்னு பத்திட்டு போறேன். பத்திட்டு போய் அங்க வந்து கெட்டி போட்டு தண்ணி காமிச்சு இறெல்லாம் அள்ளி போட்டு அறுத்து போட்டு கொஞ்சம் மேய்ச்சிட்டு அந்த வரும்போது பத்திட்டு வரேன்.
அப்ப அவுத்து கொண்டு இப்படி வீட்டு முன்ன விட்டுட்டு நிக்க, சீக்கிரம் பத்திட்டு போ. சாணி ஈனி போட்டா யார் அள்ளுவா? என்னால அள்ள முடியாது, சும்மா தலை சுத்திட்டே இருக்கு. எனக்கெல்லாம் சாணி அள்ள முடியாது, ஒண்ணு அள்ள முடியாது. அப்படியே கிடக்க போற நீ வந்துதான் சாணி அள்ளலாம். இப்ப கஞ்சி கிஞ்சி கொண்டு போறியா? எப்படி மத்தியானம் வருவியா வீட்டுக்கு?
எப்படியோ சோறு பங்கிருக்கே இல்லையா? சோறு பங்குனா அஞ்சாறு கஞ்சி அந்த தூக்கல்ல போட்டு கொண்டா, அந்த மோரத்துல கொஞ்சம் வரத்துக்கு அது சேர்த்து போட்டு கொண்டா. ஆடு மாடு அங்க கொண்டு விட்டுட்டு போற எங்க வீட்டுக்கு வந்தா நாயல் கடிச்சு போட்டு குட்டியெல்லாம். அங்க போனா திரும்ப இங்க வீட்டுக்குலாம் வர முடியாது, அந்தி தான் வருவேன் மாட்டை பத்திட்டு. அதனால நீ இப்பவுமே வாளியில கஞ்சி ஊத்தி கொண்டு வா போ.
கஞ்சிலாம் ஒண்ணும் காய்க்கல. நேத்து வளகாப்பு பண்ண சோறு கறி கஞ்செல்லாம் மிச்சம் கிடக்கு. அந்த கஞ்சி தண்ணி ஊத்தி போட்டிருக்கேன், அந்த கஞ்சி ஊத்தி தரேன். மாதிரி அந்த குழம்பு கூட்டு ரசம் தான் மிச்சம் இருக்கு. அதையும் ஒரு பானையில ஊத்தி சூடு பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஊத்தி தரேன், கொண்டு வாங்க. இன்னும் ரெண்டு நாள் கஞ்சிலாம் காய்க்க முடியாது, அதான் திங்கணும்.
கல்யாணம் முடிக்க முன்னே பழைய கஞ்சி என் கண்ணாலே பாத்துக்கிறேன். எங்க ஆத்தா சுட சுட பொங்கி எனக்கு தருவா, ஆவி பறக்க சாப்பிடுவா, வாயும் சுடும் கையும் சுடும். அப்படி சாப்பிட்ட மனுஷனை என்னைக்கு இவ கழுத்துல தாலியை கட்டானோ அன்னையில இருந்து பழைய கஞ்சி தான். என்ன பிடிச்ச கிறகம் இன்னும் உடல, பழைய கஞ்சி தான் டெய்லி திங்க. ஒரு வாரத்துக்கு மொத்தமா சேர்த்து பொங்கி போடுறதா தின்னு.
உங்க ஆத்தா பங்கி தானே, நீ உங்க ஆத்தா கூட இருக்க வேண்டியது. என்னையா பொண்ணு பார்க்க அங்க வந்த பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கான்னு தெரு தெருவா அலைஞ்சா பொண்ணு கிடைச்சது. இப்ப இப்படி பேசுவான் பத்திக்கா. தாலி கையுமா அலைவான், பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கான்னு அலைஞ்சிட்டு இப்போ ஒருத்தி கழுத்துல தாலி கட்டினா எங்க ஆத்தா அப்படி பங்கி தந்தா, எங்க ஆத்தா இப்படி பங்கி தந்தான்னு புறான நீட்டுவான். அப்படி உங்க ஆத்தா கூட இருக்க வேண்டியது எது கல்யாணம் முடிச்ச?
சரி சரி காலையில உடனே சண்டை பண்ணி எனக்கு ஆவியில கஞ்சி ஊத்து நான் போறேன். அப்புறம் மாடு குட்டி பக்கத்து வீட்டு போயிடும் மாதிரி சண்டையாயிரும். சீக்கிரம் போய் கஞ்சி ஊத்திட்டு போ.
கஞ்சி நல்லா பொங்கி விட்டா மூணு நேரம் நல்லா முழுங்கலாம் பத்திக்கா. இப்போ எங்க ஆத்தா அப்படி பொங்கி தந்தா, எங்க ஆத்தா இப்படி பொங்கி தந்தாங்க. இவங்களுக்குலாம் கஞ்சி கொடுக்க கூடாது. என்ன செய்ய, ஆடு மாடு மேய்க்க ஆள் வேணும், இவங்களுக்குலாம் கஞ்சி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
எப்படி கஞ்சி ஊத்தி தரியா என்ன வாசல் நின்னே முடிச்சுக்கிட்டு இருக்க? கஞ்சி ஊத்த வீட்டுக்குள்ள போறியா போகல? நான் மாடு குட்டி பத்தி போட்ட கிணத்துக்கு சும்மா அதுல நின்னு என்கிட்ட சண்டை எடுத்துக்கிட்டு இருக்காது, எனக்கு நேரம் ஆகுது.
இரு சண்டை போடாத, அவன் அவனுக்கு எங்கெல்லாமோ வலிக்கு தலை அப்படியே சுத்தி சுத்துது. எல்லாம் இவனுக்கு வேலை செஞ்சு தலையும் சுத்துது, கை காலம் அப்படியே வலி இருக்கு. இவன் கஞ்சி ஊத்தா காடி ஊத்தா நம்ம சேரப்பட்டு இருக்கோம். கஞ்சி வந்தாலும் பாதி தானே வாசல்ல நின்று சண்டை அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஏத்தா நீ கஞ்சி ஊத்தாண்டா கஞ்சி தராண்டா, நான் போற வழியில டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சு ரெண்டு பண்ணு வாங்கிட்டு போறேன், அதை தின்னுட்டு இருந்துருக்கேன். வாண்ட சண்டை போட எனக்கு ஆவியில. ஒரு குத்து கஞ்சி தரதுக்கு என்ன சண்டை போடுறதா வாய்ப்பழப்பா என்னமா இருக்கு.
ஏல கோபாலு, என்ன காலையில விடிஞ்சு விடியாம இருக்குன்னு இப்பவே மாடுகுட்டி பத்திட்டு போற? எங்க போற? கிணத்துக்கா போற?
ஒரு நாள் நடுவே ஆகி போச்சு, ஒரு நாள் வளகாப்பாயி போச்சு, மாட்டு பக்கமே போகல. மாடு குட்டி சரியா இற தண்ணி வைக்காம பால் வத்தி போச்சு. சரி இன்னைக்கு கிணத்துக்கு காலையிலே பத்திட்டு போமேன்னு பத்திட்டு போறேன்.
ஏல வாழைக்கு நிறைய விளைஞ்சு கிடக்கல, வியாபாரி பார்த்து வாழை கொலையை அடைச்சு கொடுத்தியா? என்ன செய்யுது? இன்னும் வேற தண்ணி வேற சரியா பாயாது, வாழை கொலை வேற காஞ்சி போகும், கருத்து போகும், அப்படியே பழுத்தாலும் குருவியல் தான் திண்டு போகுது. என்ன செய்ய? சீக்கிரம் வாழையை ஒரு வழி பண்ணல அப்படின்னா போட்டு ரூபாய் கையில எடுக்க முடியும். சும்மா இப்படி ஆட மேய்ச்ச மாடு மேய்ச்சன்னு அலையாது. ஒரு வியாபாரி பார்த்து அடைச்சு கொடு வாழையை.
இன்னைக்கு ஒரு வியாபாரி வாரம் ஒரு பத்து பதினோரு மணி போல. சரி அங்க காலையில போய் நஞ்சுக்கு தண்ணி வேற பாய்க்கணும், தண்ணி பாய்ச்சிக்கிட்டு அங்கே இருந்து புல்லு அறுத்துக்கிட்டு அந்த மாடு குட்டி அங்கே மேய்ச்சிக்கிட்டு வரேன்னு போறேன். வேற என்ன செய்ய?
எல்லாம் குட்டியை முன்னோட்டு பத்தில அங்க ஒரு குட்டியில நாய்கிட்டு போய் நிக்கு. நாயல் நாலஞ்சா நாயல் அலையுது. குட்டியை பார்த்தாலே விடாது, விரட்டி கடிச்சு போட்டுருமே. அங்க நீ இங்க நிக்க, ஒரு குட்டி அங்க போய் நிக்கு, கடிச்சுல போட்டு அங்க போல.
சரி எம்மாய் காலையில நாய் டிபி கடி பண்ணு அலையுதியா? நான் காலையில மேய்க்கிறது பத்தி போற, நீ நாய்க்கு போய் இறையாவணும் அங்க போய் நிக்கிய. எங்க வா குட்டியா? ஆளோட போயிட்டு ஆளோட வந்துட்டு அங்க போய் என்ன செய்யற? நாயல் வரணும் நீ ஓடி திருவியோ? நாயல் மாதிரி வாய வாய போல எங்க வா குட்டியா?
சரி சரி, அங்க நாலஞ்சா நாயல் நிக்கு, பார்த்து பத்திட்டு போ. குட்டியை ஒன்னும் பின்னாடி விட்டு போயிடாத, முன்னாடி விட்டு பத்திட்டு போ. சும்மா கம்ப வச்சுக்க பயங்கரத்துக்கு கேட்கணும், அடிச்சு விடாத. அப்புறம் குட்டிகள் கலந்துன்னா கிட்டே வராது. அப்புறம் நாயல் வந்தாலும் நம்ம கிட்ட வராது, நாயல்கிட்ட மாட்டிடும். அதனால பார்த்து அமைச்சு கூட்டு வா, அப்படியே கூட்டு போயிட்டு அப்படியே கூட்டு வா.
சரி நான் நின்னு பேசிட்டு இருக்கேன். யாரால குட்டியால நிக்க முடியும்? ரோட்டு காட்டுல விட்டுட்டு பழக்கம் இருந்தா அங்க வண்டிக்காரன் வந்தா தட்டி போட்டு போயிடுவா மாதிரி சின்னதாயிட்டு பதில் சொல்ல முடியாது. அவன் சண்டை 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 காலையிலே பத்திட்டு போனா அங்க கொண்டு அடிச்சு போட்டியா அப்படிம்பா. நான் பத்திட்டு போறேன்னு நீங்க போவாங்க.
ஏன் கோபாலன ஆட்டை தள்ளி பத்துங்க, எனக்கே வண்டி எடுத்துரு, நானே ஒழுங்கா ஓட்ட முடியாம ஓட்டிட்டு வரேன். உங்க ஆட்டு மேல விட்டு கால் உடைய வைப்ப, தள்ளி பத்துங்க தள்ளி பத்துங்க, தூர தள்ளி நின்னுங்க.
சே ஏமா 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 தள்ளி பத்தி சே சே தள்ளிப்பா தள்ளிப்பா போய்கிட்டு போய்கிட்டு வண்டியில போய்கிட்டு தள்ளிப்பா தள்ளிப்பா சே சே.
அட பாவி மொட்டை ஆட்டை தூர பத்தினா வண்டி உள்ள பத்தி விட்டானே. அப்பா வண்டி வேற கிளம்பிட்டு நானே கிளம்பிட்டேனே. எனக்கு சும்மாவே வண்டி எடுத்துட்டேன், நானே தடுமாறி தடுமாறி ஓட்டிட்டு வந்தேன். ஓட்டுறேன் ஓட்டிட்டு வந்தேன், இவன் என்ன கீழே உள்ள வச்சுட்டானே. எல்லாம் தூக்கல கோபால், தூக்க வர தூக்கல.
ஏன் கோமதி நீ எங்க போற? மெதுவா போக வேண்டியது. நான் தான் ஆட்டை பத்திட்டு இருக்கோம்ல, நீ அதுக்கு முன்னே ஆட்டு மேல கொண்டு பைக்கை விட்டு இன்னும் ரெண்டு கால் உடஞ்சு போச்சு என் ரெண்டு ஆட்டுக்கு. இப்ப நான் சின்னதாயிட்டு என்ன பதில் சொல்லு? நீ கீழே வந்துட்டா கீழே வந்துட்டாங்க, என் ஆட்டுக்கு காலே போச்சு. நான் நீ எப்படி போய் பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையே. சரி இரு, ஆட்டை தூர பத்தி விட்டுட்டு உடனே தூக்க வரேன். அல கேட.
அட பாவி மட்டை நான் கீழே வந்து எந்த கல்யாணம் கிடக்கணும் என்னத்துக்கு வேணா ஆட்டை தூக்கிட்டாடாக்கா. ஏல என்னத்துக்கு வேணாலும் கோபாலு, என்னத்துக்கு வேலை ஒன்னே மாதிரி ஆள் இருந்தா விலங்கு இந்த உலகமே விளங்கிடும். ஏன்னா கோபாலு
ஏ என்ன கோமதி வண்டியில வேகமா வந்து எங்க வந்து ரோட்ல விழுந்து கிடக்கிய? ஆடு மாதிரி போத கொஞ்சம் நின்னு போனானா அது இந்த ஆடுல இந்த வெள்ளாடையில வண்டிக்குள்ளேயே தான் ஓடி வரும். இப்படிலாம் ஆளை கீழே உள்ளார் போல பண்ண நீ கொஞ்சம் நின்னு போனானா ஏல கோபால நீ பார்த்தாலே விளவி இப்படி விழுந்து கிடக்கா.
ஏன் சொட்ட முடியாண்டி என்ன வந்து தூக்குவான்னு பார்த்தா நீ என்னடா நின்னு வளம் விரிச்சிட்டு இருக்க. என்ன தூக்குங்க, எனக்கு வண்டிக்குள்ள கால் மாட்டிக்கிட்டு என்னால எந்திக்க முடியல. ஏன் முடியாண்டி, ஏன் கோபாலு தூக்குங்க, ரெண்டு பேரும் என்ன தூக்குங்க, ஏன் தூக்குங்க, கால் ரொம்ப வலிக்கு, வண்டி வேற ஆஃப் ஆகாம சுத்திட்டே அடக்க, தூக்குங்க என்ன தூக்குங்க.
ஏக்கா எந்திக்கா எந்திக்க எந்திக்க பாத்து எந்திக்க பாத்து எந்திக்க வண்டியை ஃபர்ஸ்ட் தூக்கணும், வண்டியை ஆஃப் பண்ணணும். அப்படின்னா தான் கோமதி அக்கா காலெல்லாம் வெளியே எடுக்க முடியும். எந்திக்கா எந்திக்க நீ பயப்படாத, எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ஏல கோபால அறிவு இருக்கால உனக்கு, அங்க இருந்து கத்திட்டு வரோம்ல, ஆட்டை தூர பத்தி தூர பத்தி மாட்டு வண்டி உள்ள பத்தி விட்டு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, கீழே வந்து வண்டி உடஞ்சு வச்சு பணம் ஏறுதாரா, கையெல்லாம் அடிபட்டுட்டு ஏன்னா பணம் ஏறல வேற. முதல்ல தூர பத்து மண்டியால இப்படி நடு ரோட்ல பத்திட்டு போற, ரோடே உனக்கா சொன்னா வழியில போற ஆளையில எப்படி போக, ஒரு ஓரமா ஆடு மாடு பத்திட்டு போக கண்டிருக்கு, இவன் நடு வழியில பத்திட்டு போறான்.
ஏன் கோமதி நீ வரும்போது மெதுவா வரணும். நீ ஊர்காட்டுல வரும்போது வண்டியை தூக்கிக்கிட்டு வந்து அப்பவே நான் பார்த்தேன் நீ எங்க கீழ வந்து மண்டையை தான் பேக்க பண்ணு. அது பார்த்தா அந்த குட்டியை மேல வந்து விட்டு மண்டையை பார்த்துக்கிட்டு இருக்க. உடனே என்ன செய்ய, நீ தான் வண்டி வச்சிருக்கலாம் வந்து மெதுவா போக வேண்டியதெல்லாம், எதுக்கு இவ்வளவு வேகமா போற? வண்டியில ஆறுன இருக்கலாம், ஆறுன அடிச்சுட்டு போக வேண்டியதெல்லாம், நின்னு பொறுமையா போக வேண்டியதெல்லாம், வெள்ளாடு அப்படிதான் உள்ள ஓடி வரும். நீ எல்லாம் பார்த்து போகணும். அது கோபால் மேல சண்டை போட்டா சரியாயிருமோ? நீ பார்த்து ஒழுங்கா போ, வீடு பிச்சாரு.
நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வண்டி ஓட்டணும்னு ஆசையா வண்டி எடுத்துட்டு வந்தேன். இந்த கோபால ஆட்டு மேல விட்டு என் கதையை முடிக்க பார்த்தானே, கொஞ்ச நேரம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம ஆயிருக்கும். எம்மா அப்பா என்ன வலி வலிக்கு எங்கெல்லாம் கை கால் உடஞ்சிச்சோ தெரியலையே, ஆஸ்பத்திரி போனான்னு தெரியும்.
ஏமா சும்மா இருமா, வீட்டுல போய் வெண்ணி வச்சு புளி எல்லாம் சரியா இருக்கு, கை கால் வலியெல்லாம் விட்டுரும். இப்ப என் ஆட்டு கால் உடஞ்சு போச்சு, நான் என்ன செய்ய தெரியாம தலை மேல கை போட்டு அழ வேண்டியதா இருக்கு. ஏமா கொஞ்சம் மெதுவா பார்த்து வரேன். திருப்பி சின்னதாயிட்டு போய் என்ன பிரச்சனை தெரியல எனக்கு. வேற வீட்டுல போய் என்ன ஆகுதோ தெரியல, கை காலம் எங்க விட விட படபடாங்க.
சரி மாதிரி சரி சரி கிளம்பு கிளம்பு. அதெல்லாம் ஒண்ணும் செய்ய கை கால் வலியெல்லாம் ஒண்ணும் செய்ய வீட்டுல போய் வெண்ணி வச்சு எல்லாம் சரியா இருக்கும். இன்னும் போகும்போதா பொறுமையா போ, வண்டி திருக்கிக்கிட்டு போவாத. போ போ சரி போ.
ஏல கோபால ஆட்ட தூர பத்தில மாதிரி வண்டி விளையாட்டு பத்தி விடாத. ஒரு ஆடு மாடு வைக்க கூட நீலாம் லாய்க்கு இல்ல. என்ன வேலை செஞ்சு காலம் கழிக்க வரான்னு தெரியல. தூர பத்தில நான் பாட்டு வீட்டுக்கு.
அவெல்லாம் பொம்பளையா வெறும் வாயில ஒரு ஈன பிறகு அவட்ட வாய் கொடுக்க ஆகாது. இல்லைன்னா குட்டி மேல விட்டுட்டு ஓண்ட சண்டை பட்டாரு. அவ பார்த்து வர வேண்டியது ஆடு மாடு தான் ரோட்ல போத. சரி நம்ம நின்னு மெதுவா போமேன்னு ஒரு இது கிடையாது, ஒரு எண்ணம் கிடையாது. அந்த ஆளை கண்ணு மட்டும் ஒரே திருக்கா திருக்க வேண்டியதுதான். கீழே விழுந்து கிடந்தா அப்படி ஆத்தாடிங்க. அவெல்லாம் தூக்கி விட்டு கூடாது. அந்த ரோட்ல கடன்னு போட்டு நம்ம சோழியை பார்த்து போயிருக்கணும். ஐயப்பன் தூக்கி விட்டோம்னா இன்னும் பேசுறதுக்கு மேலே பேசுவார். அவ பேசுறாரு, நீ எல்லாம் எதுவும் மனசு வச்சுக்கிட்டாரு. அவள பொம்பளையா நீ உன் மாட்டை பத்தி கிணத்துக்கு போல. இன்னைக்கு நாளே நல்ல நாளே இல்ல. காலையில சின்னதா என்கிட்ட சண்டை போட்டா. இப்ப என்னன்னா இவ என் குட்டி மேல அவ கொண்டு பைக்கு விட்டுட்டு என்கிட்ட சண்டை போட்டு போறா. இன்னும் தோட்டம் போய் சேரமனே என்னென்ன கொடுமையெல்லாம் கண்ணால பாக்கணும் இருக்கு. எவன் என்ன சண்டைக்கு போறான்னு தெரியலையே. சரி நாளே நல்ல நாளே இல்ல. சரி பத்திட்டு போவோம் கிணத்துக்கு. ஆடு மாடுனால அப்படிதான், ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஒழுங்கா வராது. அது நம்மகிட்ட வந்து பழகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இப்ப அதெல்லாம் பிடிச்சிருக்க ஆடு மாடுல சரி கொஞ்சம் பொறுமையா பத்திட்டு போ, அடிச்சு கிடிச்சு போட்டுறாத. அப்படியே பையன் ஓரமா பத்திட்டு போ, ரோட்டையே பத்திட்டு போவாத. அப்புறம் எவனும் மேல கொண்டு இடிச்சுக்கிட்டு இருப்பான், மாதிரியும் சண்டை தான் வரும். காட்டு பாதையை பத்திட்டு போ. சரி நான் கிணத்துக்கு பத்திட்டு போறேன். வாழை கொலை பார்க்க ஆள் வரேன்னு சொல்லிச்சே வந்துருவா, நான் போறேன்னு யாராயிட்டு. சரி இப்ப எனக்கும் வீட்டுல சுவாலி இருக்கு, நானும் போறேன். பாத்து பத்திட்டு போப்பா, மாதிரி எவனும் சண்டைக்கு வந்துடாம பாத்து பத்திட்டு போ. ஏன் அப்பா ஒரு வேலையா மாடு குட்டியை பத்திட்டு வந்து கிணறு வந்து சேர்ந்தாச்சு. என் அப்பா மாடு குட்டி பத்திட்டு வந்து இங்க வந்து சேருக்குன்னு என்ன சண்டை. அந்த பொம்பளை என்ன அறுப்பா இருக்கா. அவனா பொம்பளையா? இனிமே காட்டு பாதையை பத்திட்டு போனா காட்டு பாதையை தான் பத்திட்டு வரணும்ப்பா. சண்டை போட்டு சாக முடியாது நம்மளால. காலையில சண்டை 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 போடுதான். சை
ஏல கோபால் மாடு குட்டி பத்திட்டு வந்தா அதை விட்டா நியாயமா இருக்கு. எனக்கு காவலா இருக்க வாயிலே புள்ள பிடிங்கி கொடுக்க போற. எங்க விட்டுட்டு அங்கே பேர் வேலை செஞ்சானா என்ன வேலை கிடக்கு. வாழையில வாழை குளம் அந்த ஆள கிடக்கு. அதை வெட்டி விட பார்த்தாலும் இங்கே வந்து இருக்க போல அங்கே போய் பார்ல ஒரு.
அந்த வர போற நல்ல பிள்ளை இருக்கு. சரி அங்கே மேய்தான் நாங்க உட்கார்ந்து இருக்கேன். ஆள் எல்லாம் வய உள்ள இறங்கி போற வயக்காரன் அவன் வேற சண்டை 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 போட அவனை பதில் சொல்ல முடியாது. இங்கே கொஞ்சம் மேய்ச்சிட்டாங்கன்னா நம்ம வாழை வேலை பத்தி விட்டுட்டு அங்கே ஏதாவது வேலை செய்யணும். அங்கே பத்திட்டு போய் நீங்க விட்டுட்டு போனா பிறகு சண்டையாயிரும். அதான் அங்கே உட்காந்துருக்கேன்.
ஏன் நடுவு நட்டு பத்து நாள் வேலை ஆகுதுல. நடுவே தூள் எதுவும் பட்டியா இல்ல சும்மா தான் தண்ணி பாய்க்கியா? தூள் எதுவும் பட்டாதெல்லாம் நடுவு தழுக்கும். நடுவு எதுவும் தழுத்துருக்கா இல்ல நட்டு மணிக்கே இருக்கா அப்படியே?
நஞ்சு அது ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல பழுத்துக்கிட்டுலாம் இருக்கு. ஒன்னும் தழுத்த மாதிரி தெரியலையே. ரெண்டு நாளும் வேலையாயிட்டு வய கிட்ட போகல. நாளைக்கு தான் தூள் பண்ணணும்னு இருக்கேன் வயலுக்கு. நாளைக்கு தான் பாக்கணும் எப்படி இருக்குன்னு.
ஏன்னா அஞ்சா தூள் அள்ளி போடல, நடுவு தழுக்கட்டும். அப்படியே இருந்தா நாலு பேர் அப்புறம் எப்படின்னா கதிர் வர எப்படின்னா வயல இருப்ப தூள் போடணும் தண்ணி பாய்க்கணும். இப்படி மஞ்சள் வேற பழுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப சந்தை வேலையை பாருல போல.
ஏன்னா கோவால அங்க நல்லா பழக்கம் இருக்கு, இந்த மாடு வரப்பு தலைமாட்டில் நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ அங்க பழக்கம் விட்டுட்டு இருக்கு. நானே இப்ப இந்த கதிர் பொதிப்பட்ட வரதுக்கு இப்ப தூளெல்லாம் அள்ளி வீசி இப்பதான் லேசா வளர்ந்து பச்சை பச்சைன்னு வந்திருக்கு. அதுவும் கண்ணுக்கு பொறுத்து அதுக்கு ஆடு மாடு விட்டு மேய்க்கணும்னு வந்துட்டு மாட்டு தூரப்பத்துல ஏன்னா கோபால மாட்டு தூரப்பத்துல வாய் உள்ள இறங்க போதில்ல, அங்க கதை விட்டுட்டு இருக்கான் கதை.
அது எப்படின்னா வயல்ல விடுவா, வயல்ல விட மாட்டானே. நான் பாத்துட்டு தானே இருக்கேன். வயல்ல கால் வைக்க முடியல, நான் தூர பத்தி வேணாம் பத்தி வேணாம் பய பய பத்தி வய உள்ளே விட மாட்டானே விட மாட்டேன்.
இல்ல நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாரு அங்க உட்காந்து பழக்கம் தானே விட்டுட்டு இருக்க. இங்க பால மாட்டு தூரப்பத்துல மாடு பச்சை கண்டு எப்படிலாம் நிற்கும், எங்கன்னா குத்தா அள்ளி மேயலாம் தான் மாடு அலையும். இல்ல இங்க பால மேய்ஞ்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் செய்யணும், மேய்ஞ்சதுக்கு அப்புறம் நீ நானும் சண்டை போட்ட பயிர் வளர்ந்துரும் போல. இங்க பால கூப்பிட்டுட்டே இருக்கு, சம்பளம் போட்டுட்டு இருக்க, கல்யாணம் வீட்டுல சாப்பிடவே போல பந்தயம் பண்ண மாதிரி இருக்கா, அது உனக்கு எதுவும் இல்ல. பால வந்து மாட்டு தூர பத்தி போல, ஏன்னா கையில பிடிச்சி மேல ஏன் வயல்கிட்ட மாடு விடாத, இங்க பால எஞ்சி வர ஏன்னா தூர பத்தி விட மாட்டேன்.
ஆ வந்து கிளம்பு வேற வேலை. மாட்டை யாரும் வய உள்ள பத்தி மேய்ப்பாங்களா? அதான் பாத்துக்கிட்டு இருக்காங்களா, வய கிட்ட போகல, போனாதான் வந்து பத்துவானே. அதுக்குள்ளே சத்தம் போட்டுட்டு இருக்கல. நம்ம கோவால் அப்படியெல்லாம் வயலெல்லாம் விட்டு வைக்கணும். நம்ம கோவால் தங்கமான பையன். அப்படி விட மாட்டேன், நீ பயப்படாத, வீட்டுக்கு போயிட்டு வரோம், நாங்க பாத்துக்கிட்ட மாட்டோம், நீ போய் உட்காந்து.
சரி சரி, நான் மாட்டு தூர பத்தி தானே உங்க வயல் கூட்ட உங்களுக்கு சங்கடமா தானே இருக்கும். மாடு வயலு மேஞ்சிரும் மேஞ்சிரும். சரி, நான் உங்களுக்கு வந்து சங்கடம் வேண்டாம், மாட்டை பத்தி ஏன் வயலுக்கு போறேன், பத்தி பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.